எங்கள் மாமனார் மாமியாருக்கு கல்யாண நாள் அப்படின்றனால நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. கோயிலுக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து பசியாயிருச்சு. ஸோ ஒரு பேக்கரியில் நிறுத்தி தம்பிக்கு ஒரு பால் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் மாமனார் மாமியாருக்கு முப்பத்தி மூணு வருஷம் முடிஞ்சு முப்பத்தி நாலாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்புறம் போகும்போது மான்குட்டியை பார்த்துட்டு வரும்போது நீ பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு கிளம்பி போயிட்டோம். அப்புறம் கோயிலில் உள்ள என்ட்ரி ஆகிட்டாங்க. கை கால்லாம் கழுவிட்டு அப்புறம் உள்ளே வந்து என்ட்ரன்ஸில் பிள்ளையார் இருப்பார், அவரை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அம்மன் தாயை வந்து கும்பிட போகிற மாதிரி இருக்குங்க. இது குண்டத்துக்கு முன்னாடி இருக்கிற சாமிங்க, அதை கும்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். மொத்தம் சாமி கும்பிட போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று வந்து பொது வழின்னு சொல்லுவாங்க, இன்னொரு பக்கம் அந்த சிறப்பு டிக்கெட் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. நாங்கள் அம்மன் தாயை பார்க்க வந்தனால பொறுமையாக நின்று நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டோங்க. உண்மையாக சொல்ல போனோன்னா வீட்டில் செஞ்சால் கூட அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராதுங்க. ஆனால் கோயிலில் கொடுக்குற சாப்பாடெல்லாம் வந்து உண்மையாகவே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் நான் ஒரு பிளேட்டுக்கு ரெண்டு பிளேட்டாக வாங்கி சாப்பிட்டேன். இந்த வெளியே போனோம்னா இந்த குழந்தைங்கள பார்த்துக்கிறது பெரும்பாடாக இருக்குங்க. அப்புறம் அங்கே இங்கேயும் ஓடி தம்பிக்கு வந்து ஒரு வாய் சாப்பாடு ஊட்டி விட்டேன். அப்புறம் தம்பிக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குங்க, குப்பையெல்லாம் கொண்டு போய் குப்பைத்தொட்டியில் போட்டுருவான். பாய், அடுத்தல.